வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து 37வது பாடலை பார்க்க போகிறோம். முன்னதாக பதிற்றுப்பத்து குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். பதிற்றுப்பத்து என்ற இந்த நூல் முழுக்க முழுக்க சேர மன்னர்களை பற்றிய ஒரு நூல். இதில் 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் 10 10 பாடல்களில் பாடியிருக்கிறாங்க. அப்படியாக மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட ஒரு நூல் தான் இந்த பதிற்றுப்பத்து. ஆனால் இன்றைக்கி முதல் பத்தும் கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கல. இடையில் இருக்கக்கூடிய 8 பத்துக்கள், அதாவது 80 பாடல்கள் மட்டும்தான் நம்ம கைக்கு கிடைக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது நான்காம் பத்தில் 37வது பாடல். அதாவது நான்காம் பத்தில் ஏழாவது பாடல்னு சொல்லலாம். அந்த 37வது பாடல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிற்றுப்பத்தில் நான்காம் பத்து முழுக்க அந்த 10 பாடல்களை யார் பாடியிருக்கிறான்னு பார்த்தா, காப்பியாற்று காப்பியனார் என்ற பெயர் கொண்ட புலவர் வந்து இதை பாடியிருக்கிறார். இதில் பாடப்பட்டிருக்கக்கூடிய சேர அரசன் யார் அப்படின்னா களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல். அந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அப்படிங்கிற அந்த அரசனை பற்றி தான் இந்த நான்காம் பத்து முழுமையுமாக காப்பியாற்று காப்பியனார் அப்படிங்கிற புலவர் வந்து பாடியிருக்கிறார். அதில் நாம் பார்க்கக்கூடிய 37வது பாடல் வலம்படு வென்றி அப்படிங்கிற தலைப்பில் அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த வளம்படு வென்றினா என்ன அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வெற்றியை தருகின்ற வெற்றின்னு அர்த்தம். வென்றினால வெற்றி, அதாவது வளம்படுகின்ற வெற்றியை தரக்கூடிய, வளம்பட்டு விட்டது என்றால் வெற்றி பெற்று விட்டதுன்னு அர்த்தம். அப்போ வெற்றியை தருகின்ற வெற்றிகள் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வளம்படு வென்றி அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தலைப்பு எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, எப்போவுமே பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் அந்த பாடலில் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு தொடர் தான் அந்த பாட்டுக்கு தலைப்பாக இருக்கும். அந்த வகையில் வளம்படு வென்றி அப்படிங்கிற ஒரு தொடர் இந்த பாடலில் வருது. பார்த்தீங்கன்னா இந்த பாடல் மொத்தம் 14 வரிகள் கொண்டது. 14 வரிகளில் இந்த பாட்டில் 8வது வரியினுடைய கடைசியில் வருது. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது மட்டும் பெரிய எழுத்தில் இருக்கும். அப்போது 3 4 இந்த 8வது வரியில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி அமைஞ்சிருக்கும் இந்த பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த மன்னனுடைய குணங்கள், அந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுடைய குணங்களை புகழ்ந்து அவனுடைய செல்வத்தையும் வாழ்த்தக்கூடிய நிலையில புலவர் வந்து இதில் வந்து பாடியிருக்கிறார். சரி, இப்போ அந்த பாட்டினுடைய விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். இந்த அரசனை வாழ்த்துறப்போ முதல்ல வாழ்க நின் வளனேன்னு வாழ்த்துறார். முதல்ல எப்படி வாழ்த்துறார்? வாழ்க நின் வளம் வாழட்டும், நின்னுடைய வாழ்க்கை வாழட்டும் அப்படிங்கிறார். ஏன்னா நீ ரொம்ப நாள் வாழணும், அதே மாதிரி உன்னுடைய செல்வ வளமும் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னு வாழ்த்துறார். அது மட்டும் இல்லாமல் வாய்மொழி வாயர் நின் புகழ் ஏத்த, வாய்மொழி வாயர் அப்படின்னா எப்பவுமே உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்கள். அந்த உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்களாக இங்கே யார் சொல்கிறாங்கன்னா புலவர்களை சொல்கிறார்கள். அவங்க எப்பவுமே உன்னுடைய புகழை போற்றி கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து தொடங்குது. வாழ்க நின் வளனே நின்னுடைய வாழ்க்கை வாய்மொழி வாயர் நின் புகழ் ஏத்த பகைவர் ஆற பழங்கண் அருளி நகைவர் ஆற நன்கலம் சிதறி ஆன்றவிந்து அடங்கிய செயிர்தீர் செம்மால் வான்தோய் நல்லிசை உலகமுடு உயிர்ப்ப துளங்கு குடி திருத்திய வலம்படு வென்றியும் மாயிரும் புடையல் மாக்களல் புனைந்து மண்ணியில் எரிந்து மறவர் தரி தொன்னிலை சிறப்பின் நின்னழல் வாழ்நர்க்கு கோடர வைத்த கோடா கொள்கையும் நன்று பெரிது உடையால் நீயே வெந்திரல் வேந்தே இவ்வுலகத்தோர்க்கே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டை பொறுத்தளவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 வரிகள் தான் இருக்குது. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். எப்படி வாழ்த்துறாருன்னு பாருங்களேன். அந்த புலவர் காப்பியாற்று காப்பியினார் களங்காய் கண்ணி நார்முடி சேரலை பார்த்து பெருமானே இல்லையா, நம்ம கடவுளேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெருமானே, வாய்மையை பேசக்கூடியவர்கள் புலவர்கள். வாய்மை உண்மையை மட்டுமே பேசக்கூடிய வாயினை உடையவர்கள் யார் அப்படின்னா புலவர்கள். அந்த புலவர்கள் எப்பொழுதுமே உன்னுடைய புகழை போற்றி பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியவன் நீ. அதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன சொல்றாங்க, நின் பகைவர்களுக்கு நிறைந்த துன்பத்தை நீ அளிப்பாய். உன்னை யாரெல்லாம் எதிர்த்து வர்றாங்களோ அந்த பகைவர்களுக்கு நிறைய துன்பத்தை நீ கொடுப்ப. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னு பாருங்களேன், நின்பால் அன்புடையார்க்கு நல்ல அணிகலன்களை தருவாய். யாரெல்லாம் உங்கள்கிட்ட அன்பு காட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிறைய அணிகலன்கள், இந்த நகை நட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அணிகலன்களை நீ நிறைய தருவ. அது மட்டும் இல்லாமல் நற்குணங்கள் பல அமையப்பெற்ற சான்றோர்கள், நல்ல குணங்கள் கொண்டவர்களைத்தான் சான்றோர்கள்னு சொல்லுவோம். இப்போ சான்றோர்கள் அப்படின்னா வயதாலையும் அனுபவத்தாலையும் படிப்பாலையும் உயர்ந்தவங்க. அப்படிப்பட்ட அந்த சான்றோர்களை பார்த்தா நீ என்ன பண்ணுவ, பணிவாக நடந்து கொள்வாய். அவர்களிடத்துல நான் அரசன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டேன், ரொம்ப பணிஞ்சு நடப்ப. அது மட்டும் இல்லாம 5 புல இச்சைகள், 5 புலம்னு சொல்லுவோம் இல்லையா, ஐம்புலம், மெய்வாய் கண் மூக்கு செவி சொல்லுவோம் இல்லையா, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய குற்றம் அதையெல்லாம் நீ வெறுத்தவன். அது மட்டும் இல்லாம வானளாவும் நற்புகழானது உலகம் உள்ளளவும் கெடாது நிற்கும் இல்லையா. உன்னுடைய புகழ் வானளவு உயர்ந்தது, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் உன்னுடைய புகழ் எப்பவுமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாம வறுமையால யாரெல்லாம் வாடுறாங்களோ, வறுமையில தளர்ச்சியா இருப்பாங்க இல்லையா, வசதி இல்லாம வாழக்கூடிய அந்த குடிமக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள அந்த வறுமை நிலையிலிருந்து மாற்றி அவர்களுக்கு நீ வந்து நல்லா செழிப்பை கொடுப்ப. அது மட்டும் இல்லாம நீ மேலும் மேலும் பல வெற்றிகளை பெறுவதற்கு காரணமாக நிறைய போரில் வெற்றி அடைவாய். அது மட்டும் இல்லாமல் பெரிய பனந்தோட்டு மாலையினை அணிந்தவன் நீ. அந்த பனந்தோட்டாலான மாலை தான் சேரர்களுக்குரிய அடையாள மாலை, அதை அணிந்தவன். அது மட்டும் இல்லாமல் சிறந்த கழல் அணிந்தவன், வீரக்கழல் அணிந்தவன். இதை அணிஞ்சிட்டு போய் அந்த பனந்தோட்டு மாலை, அது பனம்பூ மாலை, அப்புறம் வீரக்கழல், இதையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு போய் அணிந்து கொண்டு பகைவருடைய பாதுகாப்பான அந்த இடத்தவே நீ அழித்து ஜெயிக்கிற. அது மட்டும் இல்லாமல் அந்த பகைவரது வீரர்களை எல்லாம் நீ கைது பண்ணி கொண்டு வந்து எங்கே வச்சுட்ட, சிறைப்பற்றி கொண்டு வந்து விட்டாய். அப்படிப்பட்ட சிறப்புடையவன். அதே மாதிரி நின்னுடைய நிழல்ல வாழ்பவர்களுக்கு, உன்னுடைய அருளில் யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ, உன்னுடைய காலடியில் யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுமை இல்லாதபடி நீ அவர்களை காப்பாற்றுகிறாய். அது மட்டும் இல்லாமல் நிறைய நற்பண்புகளை கொண்டவனாக நீ இருக்கிறாய். இதனால் இப்படிப்பட்ட சிறப்புடைய வேந்தனே, இந்த உலகத்தோருக்காக, உனக்காக இல்லைனாலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்காக நின் வளம் பெருக வேண்டும். அதாவது உனக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வ வளம் அப்படிங்கிறது எப்பவுமே நிலைச்சு நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் நின் வாழ்நாளும் என்றென்றும் நிலைத்து நிற்கணும். அப்போது நீயும் நல்லா இருக்கணும். அப்போ தான் உன்னுடைய வழிகாட்டுதலில் நிறைய பேர் நல்லபடியாக வாழ முடியும். அதே மாதிரி உன்னிடத்துல இருக்கக்கூடிய வளம், அந்த செல்வ வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த புலவரானவர் அந்த வாழ்த்தக்கூடிய வகையில், காப்பியாற்று காப்பியனார் வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இதை சுருக்கமாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உண்மையை பேசக்கூடிய சான்றோர்கள் உன்னுடைய புகழை பாடுகிறார்கள், உன்னுடைய பகைவர்கள் துன்பத்தை அடைகிறார்கள், உன்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணமான மக்கள் உங்கள்கிட்ட அணிகலன்களை வாங்கி மகிழ்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல நற்குணங்கள் கொண்டவன் நீ, சான்றோர்களிடத்துல பணிவு கொண்டவன் நீ, புலனடக்கம் கொண்டவன் நீ, குற்றமில்லாத தலைவன் நீ, வானளவு சிறந்த புகழ் உலகம் உள்ளவரை அழியாமல் இருக்க அந்த நலிஞ்சு போன மக்களையெல்லாம் திருத்தி அந்த அவங்கள வளமோட வாழச் செய்தவன் நீதான். பெருமை மிக்க அந்த பனந்தோட்டினாலான மாலை அணிந்தவன், கால்களில் வீரக்கழல் அணிந்தவன், பகைவருடைய பாதுகாப்புகளை அளித்தவன், அங்கிருக்கிற வீரர்களை எல்லாம் கைப்பற்றி சிறையில் வைத்தவன். அதே மாதிரி உன்னுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே நீ நன்மையை தரக்கூடியவன். அப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் கொண்டவன், வெற்றி மேல் வெற்றியும் மாறாத கொள்கையும் கொண்டவன், நீ மிகப்பெரிய அளவில் சிறந்து விளங்குகின்றாய். இவ்வுலக மக்களுக்காக உன்னுடைய செல்வமும் உன்னுடைய வாழ்நாளும் சிறந்து விளங்கட்டும். அப்போ நீ நல்லா இருந்தா, உன்னுடைய வாழ்நாள் அதிகரித்தா, அதே நேரத்தில் உன்னுடைய செல்வமும் அதிகரிக்கும். அப்போ இதன் மூலமாக இங்கு வாழக்கூடிய மக்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற வகையில் வெற்றியை தருகின்ற வெற்றிகள் அப்படிங்கிற தலைப்பில் வளம்படு வென்றி அப்படிங்கிற ஒரு தலைப்பாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதுதான் நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஏழாவது பாடல். மிக்க நன்றி. அதாவது நான்காம் பத்தில் அமைந்த 37வது பாடல். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். கூடுமானவரை இன்னைக்குள்ளேயே மற்ற பாடல்களையும் நான் பதிவிட்டுறேன். நன்றி.